ஜெய் கோமாதா, ஜெய் கோமாதா, ஜெய் கோமாதா.
நமः தேஜோமய ரூபாய நமः யக்ஞாய நமः சதுர்பானவே நமः சர்வ.
வலுக்கட்டாயமாக அந்த நிகழ்ச்சிகளை நடத்துறது மாதிரியான அராஜக போக்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதை நாம சாத்வீக முறையில அவங்களுக்கு அறிவுறுத்தணும். அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய கூட்டத்துல இருக்கிறவங்களுக்கே கூட அதுல உடன்பாடு இல்லை. ஏதோ அந்த அமைப்பினுடைய கட்டாயத்தினாலும் வேற வழியில நாம அதுல இருக்கிறோம் அப்படின்றதுக்காகவும் அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாடையில அது எடுபடாது. ஆனா இப்போ நாடு முழுக்க பார்த்தீங்க, இந்த நேரம் நாம பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல வேலூர்ல இருக்கக்கூடிய தங்க கோயிலினுடைய மூலமாக இன்னைக்கு ஆரணி ரோட்ல நூத்தி எட்டு கோமாதா பூஜை மிக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல ராட்டினமங்கலம் என்ற கிராமத்துல இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது Villupuram த்துல கோமாதா பூஜை இந்து மகா சபா சார்பாக நடந்தது. ஆக ஒவ்வொரு இடத்துலயும் இந்த கோமாதாவை பத்தி மக்களுக்கு புரிய வைக்கணும். கோமாவா கோமாதாவனால என்னென்ன நன்மைகள் உண்டாகிறது அப்படின்றதுக்காக விஷயங்களை நாம மக்களிடத்தை கொண்டு செல்லணும். இதெல்லாம் எப்படி நடக்கணும் அப்படின்னு சொன்னா சாத்வீக முறையில நடக்கணும்.